கார்த்தி தீபா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம அபிராமி அம்மா ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. அத்தை, நீங்கள் இந்த மாதிரி சோகமாக இருந்தீங்கன்னா சரி வராது அத்தை, நம்ம வேணா வெளியில் வந்து போகலாமா? நீ ஆசையாக என்னை கூப்பிட்ற, வர முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியல தீபா, கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம், எனக்கு மன அழுத்தமாக இருக்குது. ஐஸ்வர்யா இது மாதிரி பொய் சொன்னதை என்னாலே வந்து ஜீர்ணிச்சிக்க முடியல. அருண் வந்து குழந்தை மேலே எவ்வளோ அன்பா பாசமாக வந்து இருந்தான், அவனோட சோகத்தை நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குங்குமப்பூலாம் வாங்கிட்டு வந்தானே, அவள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து வரமாட்டேன் வரமாட்டேன்னா தாட்சாயினி வந்து என்னை ஏமாத்திட்டா, இதை நம்பவே முடியல அத்தை, இதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தா சரி வராது. இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் வந்து எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சு இருப்பாங்க, நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணி வைக்கணும், பண்ணதெல்லாம் தப்பு தான், யாரு தான் இந்த காலத்தில் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நீ அந்த தப்பு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கிங்க, நீ பண்ண மாட்ட. ஐஸ்வர்யா தான் பழி தூக்கி போட்டு உன்னை வீட்டோட துரத்திருந்தான்னு வச்சுக்கிங்க, அவள் கூட இப்படியெல்லாம் பேச மாட்டாமா. ஆனால் அவள் தப்பு பண்ணியிருக்கா, நீ இந்த வீட்டில் எல்லாரும் வந்து ஒத்துமையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதுதான் உன்னோட குணம், அது எங்கள் அத்தையோட ஆசை, எங்கள் அத்தையோட ஆசையை நிறைவேற்றுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ ஒருத்தி போதுமா, நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன், நீ இந்த வீட்டை வந்து ஒத்துமையாக வந்து பார்த்து அத்தை வாங்கத்தை நம்ம போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து காரில் போகலான் இருக்காங்க. இல்லைம்மா கார்லலாம் போவேணாம், நம்ம மாட்டுக்கும் ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க. போகிறப்போ வந்து ஆட்டோ வந்து சரியில்லை, ரிப்பேர் ஆகிடுச்சு போல் இருக்குது. அந்த நேரம்னு பார்த்து ரம்யாவோட கார் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் இதே ஆட்டோ சைடில் வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது. அந்த இடத்துல அத்தை இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், கால்நடை வந்து நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கு ஒரு 100 ரூபா பணத்தை கொடுத்துட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காரில் வந்து சேறுபட்டு வேகமாக வந்து போனதுனால நம்ம அபிராமி அம்மா சேலையில் வந்து ஃபுல்லாக பட்டுருது. உடனே தீபாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். கார் என்ன இப்படியா ஓட்டிகிட்டு இருப்பாங்க, சேரும் சகதியுமாக இருக்குது, வேகமாக காரை வந்து டயரை ஓட்டிகிட்டு போனால் சேறு மேலே படாதான்னு சொல்லி கோவப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு அந்த இடத்துல கல் எடுத்து கார் கண்ணாடியை வந்து உடச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா பார்த்தா அது ரம்யாவோட காரு. ரம்யா மட்டும் கோவமாக இறங்குறாங்க. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி ரம்யாவை பிடிச்சி கண்ணாபுனா திட்டுறப்ப ரம்யா எதுவுமே பேசாம மௌனமாக இருக்காங்க. தீபா தானே நீ, அதுவும் காஞ்சிபுரத்து தீபா தானே நீ, உங்கள் அப்பா நாதஸ்வர வித்யான் தானே, என்ன நீ எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்க, யார் முதல்ல உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம், என்னை மறந்துட்டியா, நான் தாண்டி உன்னோட அம்மு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. என்னது அம்முவா, சின்ன வயசுல பக்கத்து வீட்டில் நம்ம எல்லாம் ஒத்துமையாக தானே விளாண்டுக்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் மறந்துட்டியா, நான் சென்னைக்கு வந்து இதெல்லாம் பழசெல்லாம் மறந்துப்பேன்னு நினச்சியா, மறக்கவே இல்லை, சாரி, யதார்த்தமாக அது மாதிரி நடந்துருச்சு, பரவாயில்ல விடுமா, இதெல்லாம் சகஜம்தான். தீபா வந்து கோவப்பட்டு கண்ணாடியை உடச்சிட்டா. இவ அப்பையிலேருந்து இப்படி தான், இவளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து நான் சொல்கிறேன், தீபா வந்து சைலண்ட் டைப்புன்னு நினைக்காதீங்க. அவள் மனசில் ஒன்று நினச்சிட்டானா அந்த விஷயத்தை வந்து நிறைவேற்றாம விட மாட்டா, பிடிவாதக்காரி. அதே மாதிரி தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் இவ ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட விஸ்வரூபம் எடுத்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம ரம்யா, பரவாயில்லையம்மா, என் மருமகளை பற்றி எனக்கு கூட முக்கால்வாசி விஷயம் தெரியாது, அவள் தங்கமானவன்னு தெரியும், அவளுக்கு பின்னாடி இப்படியெல்லாம் இருக்கா, இந்த குறும்புத்தனத்தெல்லாம் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க? கோயிலுக்கு தான் போகிறேன். சரி வாங்க, நம்ம எல்லாருமே கோயிலுக்கு தான் போகலாம், ஒத்துமையாக வந்து போகலாம். எனக்கும் தீபாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. இப்போ நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? நான் மிகப்பெரிய கம்பெனியை வந்து அப்படியே வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. பரவாயில்லையம்மா, நீயும் சூப்பராக வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. இப்போ அந்த காலத்துலேயே வந்து பிச்சு உதருவா, இப்போ பிஸ்னஸ்னால் இவ சூப்பராகவே பண்ணுவா. ஆமாம் ஆண்டி, டாப் 5 கம்பெனியில் என்னோடதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்து கொண்டு வரணும் தான் நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. தீபா, உன்னோட ஹஸ்பண்டை நான் பார்க்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. கல்யாணம்லாம் ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஆயிடுச்சா, நீ வேற, நமக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரமே டைம் பத்தல, பிஸ்னஸ் அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு கேட்டோன்னே தீபாவும் நம்ம அபிராமி அம்மாவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதாவது ஆக வேண்டிய வயசில் வந்து ஆக வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அபிராமி அம்மா. உங்களை மாதிரி ஒரு பொறுப்பான ஒரு அத்தையோ ஒரு அம்மாவோ எனக்கு இருந்திருந்தா எனக்கும் வந்து காலகாலத்தில் கல்யாணம்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு இப்போ அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து சாதிக்கணும்.